வணக்கம். இந்த வீடியோவில் நாம் எப்படி ஒரு முறை இராணுவத்துக்கு அமெரிக்கா நவீன ரேடாரை வழங்கி உதவியது என்பதையும், இந்த மாதிரியான நவீன ரேடார்களை புலிகள் போர்க்களத்தில் எப்படி குழப்பி வந்தனர் என்பதையும், ஜேசுகுரு நடவடிக்கை ஆரம்பமான போது இராணுவத்தால் புளியங்குளத்தை ஏன் பல மாதங்கள் சண்டை செய்தும் பிடிக்க முடியவில்லை என்பதையும், கிளிநொச்சியை கைப்பற்ற புலிகள் நடத்திய ஓயாத அலைகள் 2 நடவடிக்கையின் வெற்றிக்கு வித்திட்ட அதற்கு பல மாதங்களுக்கு முன்பே அதே கிளிநொச்சி மீது புலிகளால் நடத்தப்பட்ட இன்னொரு தாக்குதல் உட்பட பல விஷயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கட்சி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அமெரிக்கா வழங்கிய நவீன RADAR ANTPQ-36. Kilinochchi மீதான இந்த தாக்குதல் நடந்த அதே காலகட்டத்தில் தான் புலிகளுக்கு எதிரான போரில் இராணுவத்துக்கு உதவ முதல் முறையாக அமெரிக்கா சம்மதம் தெரிவித்து ஒரு நவீன ரேடார், அதாவது ANTPQ-36 வகை ரேடாரை வழங்கியது. இந்த ரேடார்களை கொண்டு புலிகளின் மோட்டார் மற்றும் ஆர்ட்லரி நிலைகளை துல்லியமாக கண்டுபிடிக்க முடியும். அதாவது புலிகள் மோட்டார் அல்லது ஆர்ட்லரி ஷெல்லிங் நடக்கும்போது அது எந்த பகுதியிலிருந்து வருகிறது என்பதை இந்த ரேடார் கண்டுபிடித்து சொல்லும். உடனே விமானப்படை அந்த பகுதியில் தாக்குதல் நடத்தும் அல்லது கவுண்டர் ஆர்ட்லரி ஷெல்லிங் நடத்தி புலிகளின் அந்த ஆர்ட்லரி தளங்கள் அழிக்கப்படும். ஆனால் இராணுவம் ஏற்கனவே இது போன்ற ரேடார்களை பயன்படுத்தி வந்ததும் அதனை புலிகள் புத்திசாலித்தனமாக குழப்பி வந்ததும் இங்கு குறிப்பிடத்தக்கது. அதாவது புலிகளின் ஆர்ட்லரி மோட்டார் முகாம்களை கண்டுபிடித்து விமானப்படை கபீர் போன்ற போர் விமானங்களை அங்கு அனுப்பி குண்டு வீச்சு நடத்தும். ஆனால் அந்த குண்டுகளால் புலிகளின் கான்கிரீட் மற்றும் ஸ்டீல் பங்கர்களை சேதப்படுத்த முடியாது. இதற்கு சிறந்த உதாரணம் புளியங்குளத்தில் இருந்த கான்கிரீட் பங்கர்கள் மீது விமானப்படை எல்லா விதமான குண்டுகளை வீசி பார்த்தது. ஆனால் அந்த பங்கர்களுக்கு எதுவுமே நடக்கவில்லை. இதனால் தான் பல மாதங்களாக ஜெயசுகுரு படைகளால் புளியங்குளத்தை கைப்பற்றவே முடியவில்லை. அதே போல முல்லைத்தீவின் அடர்ந்த காடுகளுக்குள் இருக்கும் ஆட்லரிகளை துல்லியமாக கண்டுபிடிப்பது என்பது எந்த ரேடாராலும் முடியாத ஒன்றாகவே இருந்தது. அது மட்டுமல்ல, புலிகள் தங்கள் 81 mm மோட்டாரை உடனுக்குடன் இடங்களை மாற்றி ஷெல் அடிப்பார்களாம். அதனால் ஷெல் வரும் இடத்தை கண்டுபிடித்து விட்டாலும் அதனை அழிப்பது கடினம். இதனை புலிகள் எப்படி செய்தார்கள் என்று தெரியவில்லை. ஏதாவது ஒரு வாகனத்தின் மீது பொருத்தி அடிப்பார்களா அல்லது பல இடங்களில் பொருத்தி ஒரே நேரத்தில் அடிக்காமல் ஆல்டர்னேட்டிவாக வெவ்வேறு நேரங்களில் ஷெல் அடித்து இராணுவ ரேடார்களை குழப்புவார்களா என்பது தெரியவில்லை. வாகனத்தில் பொருத்தி மோட்டார் அடிப்பது என்பது மிகவும் கடினமான ஒன்று. அதனால் இந்த 81 மோட்டாரை உடனுக்குடன் வெவ்வேறு இடத்திற்கு மாற்றி அவர்கள் எப்படி ஷெல் அடித்தார்கள் என்பது தெரியவில்லை. இந்த மாதிரியான சூழலில்தான் கிளிநொச்சி மீதான தாக்குதலை புலிகள் திட்டமிடுகின்றனர். பின்னணி 1997ஆம் ஆண்டு ஆரம்பித்த ஜெயசுகுரு நடவடிக்கை பற்றி நாம் பல வீடியோவில் பேசியிருக்கிறோம். அதாவது வவுனியா முதல் கிளிநொச்சி வரை புலிகள் கட்டுப்பாட்டில் இருந்த A9 highway எனப்படும் கண்டி வீதியை கைப்பற்றி யாழ்குடாவிற்கு தரைவழி பாதையை திறப்பதுதான் இந்த ஜெயசுகுரு நடவடிக்கையின் இலக்காக இருந்தது. அதன் மூலம் இராணுவ கட்டுப்பாட்டில் உள்ள யாழ்குடாவை வவுனியாவுடன் இணைப்பதோடு புலிகள் கட்டுப்பாட்டில் உள்ள வன்னியை இரண்டாக பிரித்து அவர்களின் நகர்வுகளை கட்டுப்படுத்தி அவர்களை வீழ்த்துவது. ஏனெனில் வன்னியின் மையப்பகுதி ஊடாக செல்லும் இந்த A9 highway பக்கத்தில் தான் பல முக்கிய நகரங்கள் இருப்பதோடு பல முக்கிய நகரங்களுக்கு செல்லும் பாதைகள் இந்த A9 highway வழியாக தான் செல்லும். எனவேதான் கண்டி வீதி எனப்படும் இந்த A9 ஹைவேவை மையப்படுத்தி ஈழ ஆயுத போராட்டத்தில் ஏராளமான சண்டைகள் நடந்தது. 1998ஆம் ஆண்டு இந்த சமர் நடத்தப்படும் முன்பு பல மாதங்கள் புளியங்குளத்தில் மாட்டிக்கொண்டிருந்த இராணுவம் புளியங்குளத்தை பைபாஸ் செய்து முன்னேறி மாங்குளத்தை நெருங்கியிருந்தது. மாங்குளம் வீழ்ந்தால் ஜெயசுகுரு படைகள் கிளிநொச்சியுடன் இணைப்பு ஏற்படுத்துவது எளிதாகிவிடும். அது மட்டுமல்ல, தெற்கிலிருந்து வடக்கே ஜெயசுகுரு படைகள் நகர்ந்து கொண்டிருக்கும் போது அவர்களின் பணிச்சுமையை குறைக்க கிளிநொச்சியிலிருந்தும் தெற்கே நோக்கி ஒரு படை நகர்வை நடத்தவும் இராணுவம் திட்டமிட்டு வருவதை புலிகள் அறிந்து கொண்டனர். இதனை தடுக்க ஒரு ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக் என்று சொல்லப்படும், அதாவது எதிரின் திட்டத்தை முறியடிக்கும் விதமாக அவன் திட்டத்தை செயல்படுத்தும் முன்பே முந்திக் கொண்டு அந்த திட்டத்தை தடுக்க அல்லது சீர்குலைக்க நாம் ஒரு தாக்குதலை நடத்துவது. அவ்வாறு தான் கிளிநொச்சி மீதான இந்த தாக்குதல் ஒரு ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக்காக திட்டமிடப்பட்டது. கிளிநொச்சி தாக்குதல் 1998ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி நள்ளிரவு 1:30 மணி அளவில் ஆனையிறவு தளத்தின் பாதுகாப்பு வேலியை ஊடுருவி புலிகளின் கமாண்டோ அணி ஒன்று அங்கிருந்த 200 அடி உயரமான தொலைத்தொடர்பு கோபுரத்தை தகர்த்தனர். இந்த டவர் உதவியோடு டெலிஃபோன் உட்பட மைக்ரோவேவ் தொடர்புகள் நடைபெறும். இதனை தகர்த்ததை அடுத்து ஆனையிறவு தளத்துக்கும் பலாலி தளத்துக்கும் இடையேயான தொடர்பு துண்டிக்கப்பட்டது. இதே நேரம் ஆனையிறவு முதல் பரந்தன் வரை புலிகள் ஆர்ட்லரி ஷெல்லிங் நடத்த ஆரம்பித்தனர். இதே ஆனையிறவு தளத்தில் இருந்த ஆர்ட்லரி தளம் ஒன்றினை அழிக்கவும் புலி கமாண்டோக்கள் முயற்சி செய்து வந்தனர். ஆனையிறவில் இதெல்லாம் நடக்கும் அதே சம நேரத்தில் அதன் தெற்கே கிளிநொச்சி முகாமை கிழக்கு மேற்கு என இரண்டு திசைகளால் புலிகள் தாக்க ஆரம்பித்தனர். கிழக்கு திசையால் நடத்தப்பட்ட தாக்குதல் ஒரு திசை திருப்பும் தாக்குதலாகவே கருதப்பட்டது. ஏனெனில் மேற்கு எல்லையில் சமர் உக்கிரமடைந்த அதே நேரத்தில் புலிகள் தென் கிழக்காகவும் நகர்ந்து கிளிநொச்சி முகாமின் தென் எல்லையையும் தாக்க ஆரம்பித்தனர். இதனையடுத்து ஆனையிறவு பரந்தன் கிளிநொச்சி கூட்டு படைத்தளத்தின் தென்முனையான டிப்போ சந்தியில் இருந்த தங்கள் காவல் அரண்களை விட்டு இராணுவம் 2 கிலோமீட்டர் பின்வாங்கி கொண்டு சென்றது. கண்டி வீதியில் இராணுவத்தின் பிரதான காவல் அரண் டிப்போ சந்தியில் அமைந்திருந்தாலும் அதனையும் தாண்டி தெற்காக 3 கிலோமீட்டர் வரை, அதாவது தொலைத்தொடர்பு டவர் உள்ள கண்டி வீதி வரை இராணுவம் தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது. ஆக இந்த தாக்குதலில் புலிகள் மொத்தம் 5 கிலோமீட்டர் நீளமான கண்டி வீதியை கைப்பற்றி ஜெயசுகுரு படைகள் கடக்க வேண்டிய தூரத்தில் மேலும் 5 கிலோமீட்டரை கூட்டி விட்டனர். 9 மைல் நீளமும் 3 மைல் அகலமும் கொண்ட பரந்தன் கிளிநொச்சி கூட்டுப்படை தளத்தில் பல இடங்களில் ஊடுருவி இருந்த புலிகளோடு இராணுவம் பல நாட்கள் சண்டை செய்தது. குறிப்பாக இழந்த 2 கிலோமீட்டர் கண்டி வீதியை மீண்டும் கைப்பற்ற இராணுவம் 10க்கும் மேற்பட்ட தாக்குதலை உடனுக்குடன் நடத்தியது. இதில் குறிப்பிட்ட ஒரே நாளில் 5 முறை தொடர் முயற்சியை இராணுவம் மேற்கொண்டது. ஆனால் புலிகளின் பலமான பாதுகாப்பு வளையத்தை அவர்களால் உடைக்க முடியவில்லை. இந்த தாக்குதலின் போது கிளிநொச்சி முகாமை சுற்றி இருந்த பல பகுதிகளை புலிகள் கைப்பற்றி இருந்தது. பின்பு நடந்த ஓயாத அலைகள் 2 நடவடிக்கையின் போது புலிகளின் வெற்றிக்கு உதவியது என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.